வணக்கம் மக்களே, welcome back to GJ farming. இன்றைக்கான வீடியோவில் மீன் அமுதம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன் செய்யலாம் செய்யலான்னு, அதுக்கான டைம் கிடச்சிருச்சு. இதுக்கான யூஸ் பண்ண போகிற பொருட்களை வந்து மீனோட கழிவுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நாட்டு சர்க்கரை ஒரு 3 கிலோ 200 கிராம் கிட்டத்தட்ட எடுத்திருக்கோம். இதை வந்து எதில் ஸ்டோர் பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, இந்த எண்ணெய் கேன் இருக்குது பார்த்திங்களா, இதில் ரெண்டு தான் ஸ்டோர் பண்ண போகிறோம். நான் வந்து சர்க்கரையை பார்த்திங்கன்னா வந்து இந்த கேன் அளவு சம்திங்கில் வந்துருச்சு. அப்போ மீனும் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சேஃப்டிக்கோசரம் 2 கேனாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது போக கருவேப்பிலை செடியும் ஒன்று எடுத்து வந்துருக்கோம். அதையும் வந்து மீன் அமுதம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொண்டு போய் நடவு செஞ்சிடலாம். மீனை பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி கொட்ட ஆரம்பிச்சாச்சு. இது ஃபுல்லாக வந்து நாட்டு சர்க்கரை தாங்க யூஸ் பண்ண போகிறோம். ஒரு சில ஊரில் நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோம், அந்த சர்க்கரைன்னு சொல்லுவோம். எங்கள் சைடு வந்து நாட்டு சர்க்கரை தான் சொல்லுவோம். எல்லாம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக அப்படி மண் மாதிரி இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு சர்க்கரை ஃபுல்லாக வந்து கலந்து விட்டாச்சு. அடுத்து என்ன, இந்த 2 கேனும் பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் கேனு, அதனால் வந்து இந்த எண்ணெய் பசை இருக்குன்னு சொல்லிட்டு சோப்பு தூள் போட்டு ஃபுல்லாக வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதை ஃபுல்லாக தண்ணி போட்டு அந்த எண்ணெய் பசை போகிற அளவுக்கு நல்லா இது பண்ணியாச்சு. ஒரு 2-3 டைம் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக ட்ரை பண்ணி வச்சிட வேண்டியதான். அப்படியே கிணத்துக்கிட்ட கொண்டு வந்தாச்சு. வீட்டுக்கிட்ட இருந்தால் அந்த மீன் ஸ்மெல் அடிக்குன்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்து கிணத்துக்கு கொண்டு வந்துட்டேங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அதனால் கிணத்துக்கு கொண்டு வந்து தொட்டியில் இருக்கிற தண்ணியெலாம் போட்டு ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி கேனை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி வச்சாச்சு. அடுத்து என்ன, இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக போட்டு ட்ரை ஆகிற அளவுக்கு ஒரு இடத்த சூஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு. இந்த மீன் அமுதோட பயன் ரொம்ப இருக்குங்க. அதை வந்து சரி நாமளும் ட்ரை பண்ணி பார்த்தா தானே அந்த எந்த அளவுக்கு பயன் அளிக்குதுன்னு சொல்லி தெரியுன்ட்டு பண்ணுற வேலையை ஆரம்பிச்சாச்சு. அடுத்து என்ன, மீனோட வேஸ்ட்டை வந்து சேர்க்க போகிறோம். அப்படியே கத்தி வச்சு கவர்லாம் ஃபுல்லாக கிழிச்சு விட்ற வேண்டியது தான். இந்த மீன் அமுதம் வந்து 2 வகையாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணலாம். ஒன்று வந்து ஃபுல்லாக வந்து ட்ரை மீன்ஸ் நம்ம எருவெலாம் விரைப்போம்ல அந்த மாதிரி ரெடி பண்ணலாம். இன்னொன்று வந்து இந்த வெஞ்சூரி சிஸ்டம் மருந்து லிக்யூட் கன்சிஸ்டன்சி ஃபார்ம் கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணலாம். நாம் வந்து கொஞ்சம் வந்து மருந்து வச்சு தான் ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால இப்படி பண்ணாச்சு. இது முழுக்க முழுக்க க்ரியேட் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாய் செடிக்கோசரம் தான். மீதி இருந்தால் நம்ம கடலக்காட்டுக்கு வந்து போட்டு ரிசல்ட்டு கிடைக்குதான்னு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து மிளகா காட்டுக்குலாம் அடிச்சுட்டு ரிசல்ட்டு பார்த்து தான் வந்து இதில் போட்டுறதா இருக்கும். தயவு செஞ்சு இந்த மீன் வேஸ்ட் யூஸ் பண்ணக்குள்ளே வாங்கிட்டு வந்த உடனே என்ன யூஸ் பண்ணிடுங்க. இதை நான் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண ஸ்மெல்லு ஹெவியாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அப்படியே நம்ம போட்டு நான் வந்து மட்டையை போட்டு அப்படியே போட்டு கிண்ட கிண்ட அப்படியே கிளற கிளற மீனோட ஸ்மெல் ஃபுல்லாக போயிடுச்சு. அது அப்படியே பார்த்திங்கன்னா பஞ்சாமரம் ஸ்மெல்லுக்கு அப்படியே வந்துடுச்சு. அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து பஞ்சாமரம் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி மாறிடுச்சு. ஆனால் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் மாறிடுச்சு. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கிளறுங்க, அவ்வளோதான். அதுக்கான ரிசல்ட் அப்படியே வந்துச்சு. அப்படியே பஞ்சாமரம் இதுக்கு வந்துடும். அடுத்து வந்து இதை எப்படி வந்து உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து எடுத்து எடுத்து மீன் எண்ணெய் கேனு அதோட வாயும் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அது போக அந்த பொன்னல் வேறு ஒன்று வச்சிட்டோமா அதோட சேர்ந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா லிக்யூடாக வேணுங்கோசரம் ஒரு 50 ml தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை வேணான்னா விட்டுடலாம். ஆனால் அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து. எனக்கு கொஞ்சம் ரொம்ப லிக்யூட் மாதிரி வேணும்னுக்கோசரம் அப்படி கொஞ்சம் எடுத்தாச்சு.
அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து மீதி இருந்தால் கண்டிப்பாக கடலக்காட்டுக்கு விற்போம். அப்போ வந்து கொஞ்சம் தேவைப்படும் அப்படின்னாலும் கொஞ்சம் 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு வழியாக ஃபுல்லாக வந்து கரெக்ட் பார்த்திங்கன்னா வந்து அந்த டப்பா யூஸ் பண்ணி அந்த புணரில் போட்டு ஒரு குச்சை வச்சு ஃபுல்லாக வந்து இன்சர்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து முடிக்க போகிறோம். ஃபுல்லாக இன்சர்ட் முடிச்சிட்டோம் அப்படின்னு சரி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபஸ்ட்டு பார்க்க ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் வந்து அப்புறம் இன்சர்ட் பண்ணி அப்புறம் எல்லாம் ஊற்ற ஊற்ற அப்புறம் கொஞ்சம் பழகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு பொருளை பார்க்க தானே அப்படி இருக்கும், அப்புறம் எல்லாம் சரியாக போயிடும். பாருங்கள் என்னோடய சிசி புள்ள வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. சரி நீ பண்ணுற வரைக்கும் பண்ணு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்சர்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபுல்லாக இன்சர்ட் பண்ண அப்படின்னா கிட்டத்தட்ட நான் வந்து இதோட குவான்டிட்டி அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு 5 லிட்ரு இல்லை 4.5 லிட்ரு சம்திங்கில் வரும். இதில் ஒரு 3 லிட்ரு அதில் ஒரு 2 லிட்ரு வந்து கலந்து வச்சுப்போம். ஏன்னா வந்து கம்மியாக இருக்கிறத வந்து மிளகாக்காட்டுக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிடுவோம். அதோட ரிசல்ட்டை பார்த்துட்டு வந்து அடுத்து கடலக்காட்டுக்கு விடலாமா இல்லை வெஞ்சூர் சிஸ்டம் விடலாமாங்கிறத ஒரு இதுக்கு வரும். ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு பார்ப்போம். ஒரு 1 வீக் வரைக்கும் பார்த்ததுக்கப்புறம் நம்ம கடலக்காட்டுக்கு அடிச்சிடலாம், அப்படியே இதுவும் அடிச்சிடலாம். அதோட வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.